ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அன்பான Valluvan astrology சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் படவேடு ஜோசியர் ராஜா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி. அதில் ரிஷபம். ரிஷபம் அப்படின்னாவே நல்ல ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் ஆட்சி வீடாக இருக்கார். அப்போது இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி வீடாக இருக்கிறதுனால மட்டும் கிடையாது, ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீசம். இப்போ கார்த்திகை என்பது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ரோகிணி என்பது சந்திரன் அங்கே உச்சம் பெற்ற நட்சத்திரம். செவ்வாயுடைய கிரகமான மிருகசீச நட்சத்திரம் என்பது இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து பார்த்தா எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ரோகிணி. சந்திரன் வந்து எப்போவுமே இடம் மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது சந்திரன் என்பது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இந்த எனர்ஜி அப்படின்றது வந்து அந்த பாசிட்டிவான, ஏன்னா சந்திரன் மட்டும் ஒரு ராசிக்கு 2.5 நாட்கள் வந்து பார்த்தா பயணிக்கிறார். அப்போ அதனால் அவர் வந்து அந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய யோகம். சரி, ஓகே, இது வந்து ரிஷபராசியுடைய பலன். ஆனால் குரு பயிற்சியில் ரிஷபராசியுடைய பலன் என்ன? இது நாள் வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கிற குரு ரெண்டாம் வீட்டுக்கு போய் சேர்றார். அப்போது இரண்டாம் வீடு என்பது திடீர் வரவுன்னு சொல்லக்கூடியது. இந்த திடீர் வரவு எப்படின்னு கேட்டால், ஒரு குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கிற ஒரு பையனுக்கோ பெண்ணுக்கோ திடீர் வரவு, ஒரு பெண் பார்த்து திருமணம் செய்யக்கூடிய இது வரும்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இரண்டாம் வீடு வரவு தானே. குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா பண வரவு, குடும்பத்தில் குழந்தை வரவு, அந்த லாபஸ்தானம் வருமான வரவு, இப்படி பலதரப்பட்ட விஷயத்தை நம்ம நல்லா சொல்லலாம். அப்போது அந்த இரண்டாம் இடம் என்பது குடும்பத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய இடம். வாக்கு பலிதம் நல்லா இருக்கும், வாக்கு ஸ்தானம் நல்லா இருக்கும். சரியா? இப்படி நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குரு ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலில் ப்ரமோஷன் சொல்லக்கூடியது. இப்போது கவர்மெண்ட் வேலைக்கு பார்த்துட்ருக்காங்க, இல்லை தனியார் வேலை பார்த்துட்ருக்காங்க, ரொம்ப நாள் எனக்கு கிடைக்கல ப்ரமோஷன். அப்போ அந்த ப்ரமோஷனுக்காக நீங்கள் வாய்ப்பு தேடுறவங்க அப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த இடத்த பார்க்குறதுனால வேலைகளுக்கும் சிக்குகள், அதாவது சிக்குகள்னு சொல்கிறது வேலைகள் சில பிரச்சனைகளும் வரக்கூடியதாக இருக்கும். என்ன சார் இதையும் சொல்கிறீங்க அதையும் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்தா பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்குது. ஒன்று. அதே மாதிரி 8ஆம் இடம் குரு இருக்கார். அதாவது 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போது 8ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம்னு நம்ம சொல்லலாம். அந்த திடீர் அதிர்ஷ்டம் என்பது ஏதாவது ஒரு மூலையில் ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்குமா, ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சார், இந்த விஷயம் எனக்கு வரலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி தான் எனக்கு தெரியல சார், இந்த டைம் பீரியடில் எனக்கு வந்து எனக்கான பண வரவு வந்துடுச்சு சார், நான் அவர்கிட்ட பைசா கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார், அது வரமோ வராதோ அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி எதிர்பாராத விதமான தீர்ப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சாதகமான தீர்ப்புகள். கோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டிருப்பீங்க, அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும். அந்த வழக்கு மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணணும். இழுபறியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கண்டிப்பாக வந்து பார்த்தா நம்ம அந்த டைமில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கும் 8ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தோன்னா 10ஆம் இடம். அப்போது 10ஆம் இடம் என்பது கும்பத்தை குறிக்கக்கூடியதாக இடம். அப்போது தொழில் சார்ந்த, பிஸ்னஸ் சார்ந்த ஒரு தொழில் தொடங்கணும், ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், ஏதாவது ஒரு தொழிலை நம்ம வந்து பார்த்தா முன்னேற்றம் அடையணும். நான் ரொம்ப நாள் கனவு சார், என்னுடைய தொழிலில் நான் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கான காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சியால் 2025லேருந்து 2026க்குள்ள ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒன்று. ரொம்ப பேர் வந்து பார்த்தா சனி பயிற்சியும் ராகு பயிற்சியும் அவாய்ட் பண்ணுறதா இருக்கிறாங்க. ஆனால் குரு பயிற்சி மட்டும் ரொம்ப வந்து பார்த்தா உன்னிப்பாக பார்க்குறாங்க. குரு நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் தீர்ப்பாங்களா? ஜென்மத்தில் இருந்த குரு வந்து ரிஷபத்தில் இருந்து 2ஆம் வீட்டுக்கு போகுது, இத்தனை பட்ட வனவாசத்தை நம்ம வந்து மீள முடியுமா? மீளக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இப்படி நம்ம பலதரப்பட்ட கேள்விகள் நமக்கு வந்து மனதில் எழக்கூடியதாக இருக்கும். அந்த மனதில் எழக்கூடிய சில விஷயங்களை வந்து இப்போ அதுக்கான நிவர்த்தியும் நிறைவும் அடைகிறது.
அதனால் வந்து இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்திலும் எல்லா செல்வமும் எல்லா வளமும் எல்லாவுடைய தகுதிகளும் வரக்கூடியதாக இருக்குது. அதாவது ஜென்மத்தில் குரு இருந்தால் ஜென்ம வனவாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ராமரே ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் போனார். 12 ஆண்டுகளாக அவர் ராமர் வந்து வனவாசம் பட்டு அப்போ வரும்போது தான் அவருக்கு அந்த ஜென்ம காலத்தில் ஜென்மத்தில் குரு வரும்போது கண்டிப்பாக இது நடக்கிற சில விஷயங்கள். ஆனால் அந்த ஜென்மத்தில் குரு இருக்கும்போது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து தடை, தாமதம், பிரச்சனை, ஏகப்பட்ட திருப்பங்கள் எல்லாம் நடந்திருந்தது. இப்போ வந்து பார்த்தா அதுக்கான நேர காலமும் உங்களுக்கு தெளிவாக வந்திருக்கு. அதாவது இப்போ தான் அது உங்களுடைய வாய்ப்புன்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த உங்களுடைய வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த குரு பயிற்சி நினைத்ததெல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிக்கணும்.